இந்த குலசாமி இந்த சாமி கோயிலில் போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமாக போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டேங்குது, அது நடக்க மாட்டேது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டுது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேறைய காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்கே போகிறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. நான் ஒன்று யார் விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போகிறதா இல்லை. அது நீங்கள் வேணா பாருங்களேன், என்னையே நாம் தமிழர் கட்சி புகழணும் இகழணும், எந்த வாடகை வாயாக இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுகிறான்னா அப்போ தானே 4 பேர் பார்க்குறான். பார்க்குறவன் யாருன்னு நினைக்கிறேன், ஏன் தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னை திட்டுறான். அதை பார்த்து எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? இது ஒரு கூட்டம். அவன் அப்படிதான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி. நம்ம இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, போயிட்டான் வீடு. சீமான் கட்சி ஆரம்பிக்கும் போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினச்சி ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா? இல்லை, அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான். இது எங்கள் ஊர் விவசாயியா? நான் அதை கொஞ்சம் வரைஞ்சி மனுஷனாக்குனேன். இந்த என் தம்பி பாக்கெட்டில் இருக்கான். உண்மையிலேயே அதையும் என்னை எப்படி பயப்படுறான் பாருங்க. 3வது பெட்டியில வைப்பான் என் சின்னத்தை, அதுவும் தெரியாம மங்களா வைப்பான். எப்படி ஓட்டு கேட்டேன்னு தெரியுமா? அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு, அதுல எந்த சின்னம் தெரியலையோ அதை தொட்டுருமா, அதாம்மா விவசாயி. அப்படிதான் கேட்டு 32 லட்சம் பேர் போட்டிருக்கான். ஏன் இந்த பையன் ரொம்ப நாளா கத்துறான், சீவன் தொண்டை தண்ணி கத்த கத்த வத்த கத்துறான், போட்டு தொலைப்பான் ஒரு ஓட்டைன்னு போட்டது தான் இந்த விவசாயி. அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னைய பார்த்து பாயந்து இந்த சின்ன 1.5 ஆண்டுகளாக உட்காந்து பேசுறாங்க. சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு பயம். இந்த பிஜேபியிலிருந்தே விலகி போன ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்குறான், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னே தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில சிலிண்டர்ல 71 ஓட்டு வாங்கியிருக்கான். தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது, ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் 7 விழுக்காடு வச்சிருக்கேன், 6 தேர்தலாக போட்டிக்கிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி 6 தேர்தல்களில் நான் போட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி 2 முறை நடந்திருக்கு.
லோக்கல் பாடி 6 முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு 2016 தேர்தல் அறிவிச்சு விட்ட பிறகு 10 நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்கு சட்டம் வலியுறுத்தி 10 நாள் கழிச்சு சின்னமே இல்லாமல் வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயத்தை கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான். ரொனால்டோ வாங்க பந்து விளையாடுவோம்னு கூப்பிடும்போது போகாத என்னைய தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க 2 பேரும் விளையாடுவோம்னா, டே கோவப்பட்டு அடிக்க முடியாது. இவனையெல்லாம் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஆத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க. போடா டே போடா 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 அப்படின்னு. அந்த மாதிரி அவன் எங்களை கூட்டணி கூப்பிட்றாங்க. அது எப்படி இருக்கு? எங்கள் தமிழ்நாட்டில் போட்டியிடுறீங்களா? நம்ம தம்பி ஒருத்தர் போட்டியிடலை, அங்கே யாராவது போட்டியிடுற மாதிரி ஆள் இருந்தால் ஒரு 2-3 பேரை பிடிச்சி கொடுங்க. அவன் வேலையே எனக்கு எதிராக செய்யணும்னு இருக்கான். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம். நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்துதான் தீரணும். ஒன்றும் பண்ண முடியாது. நான் கேட்கறதுக்கு நீ நீதிமன்றத்தை பதில் சொல்லித்தான் தீரணும். எதன் பொருட்டு கொடுத்தாகணும், அதுக்கு பதில் இருக்க போகிறதில்ல. டாக்ஸ் கட்டியிருக்கணும், வரி கட்டியிருக்கணும், 3 முறை கட்டியிருக்கேன். அவன் கட்டியிருக்கானா? இல்லை. நீ எப்படி அவனுக்கு எடுத்து கொடுத்த? என்னகிட்ட இருந்து அதை என்னைய ஒரு 10 நாளாக இப்போ தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வரைஞ்சி நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்கம் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் இப்படி அநியாயமாக வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலாக சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படின்னு. உன் வீட்டில் முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவாரு? செத்து போனேன் அநியாயமா அப்படி செத்து போயிட்டியடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய திட்டி செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குறா, வெட்டினவனை விட்டுறது, சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம ஏண்டா அவரோட ஆண்மகனா இருந்தா நேரம் நின்று நீ கத்தி வச்சிருக்க நானும் கத்தி வச்சிருக்கேன், நீ கடப்பாரை வச்சிருக்க நானும், நீ கோடாரி வச்சிருக்க நானும் கோடாரி வச்சிருக்கேன், நீ எல்லாத்தையும் காளி மாதிரி 6 கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற, நான் வெறுங்கையோட நிக்கணும்ன்ற. சரி வாடா வெறுங்கையோட மோதுவோம் வா.
அது முக்கியமில்லை. என் தம்பி தங்கைகளுக்கு, என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன், நீ தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது, தத்துவத்தைத்தான் தலைமை ஏற்கணும். நான் இருப்பேன் போயிடுவேன், இவர் இருப்பார் போயிடுவார், அவங்க இருப்பாங்க போயிடுவாங்க, ஆனால் தத்துவம் அப்படியே இருக்கும். இதை புரட்சியாளர் சேவை. ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை. அது அப்படியே தான் இருக்கும். அதை யாராவது ஒருத்தன் தொடருவான். இப்ப நாம தொடங்கினமா தொடரமா? தொடரும். தொடங்கியது யாரு? சி ஆதித்தனார். நோக்கம் என்ன? இதே நோக்கம் தான். தலைவர் நமக்கு தந்தது என்ன? காசு இல்லை, கனவு. கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கை. என்ன கொள்கை? அடிமை தேசியத்தின் உரிமை, விடுதலை. இந்த புனித கனவு. ஆனால் நம்ம என்ன, அது இடைவெளி வந்துச்சா விட்ட இடத்துல இருந்து தொடர்றோம். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ், அவ்வளவுதான். அது மாதிரிதான் நீ பார்க்கணும். சின்ன இல்லைன்னா சின்னத்தை விடு, உன்னுடைய எண்ணத்தை கடத்து, மக்களுக்கு கடத்து. நீ என்ன செய்ய போறேன்னு பாரு, என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோங்கிறத சொல்லு, அவ்வளவுதான் நம்ம வேலை. நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி, பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் நீ செய்ய வேண்டியது. நீ பணம் இருந்தால் தான் அரசியல் செய்ய முடியும். என்ன சீமா நீங்களாம் காசு இல்லாமல் எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பி அப்படின்னு. காசு இல்லாமல் எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில் சேர்ந்து கற்றுக்க. இது நல்லா இருக்குல்ல, வந்து கற்றுக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு 150 கோடின்னு. யார்? திராவிட மாடலில் எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுண்ணே அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்கிறா, ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அதெல்லாம் பிரித்து பிரித்து அங்கங்கே ஒரு பிரிச்சதை காட்டுறா, நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு. அது மாதிரி அவங்க தம்பி, பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவன் கடைசியாக கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நல்லா நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது.